வணக்கம். ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மேல் மாகாணத்தின் முக்கிய பிரமுகர்களுக்கு கொலை மிரட்டல், தீவிரப்படுத்தும் பாதுகாப்பு. புதிய அணுசக்தி ஏவுகணையை சோதனை செய்த ரஷ்யா, புடின் விடுத்த உத்தரவு. நாடாளுமன்றத்தில் 159 லக்ஷமான் கதிர்காமர்கள், ஆளும் தரப்பின் வினோதமான கருத்து. கல்வி அமைச்சு விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. போலீசாரின் சுற்றி வளைப்பில் மேலும் பலர் கைது. உலகில் யாரும் செய்யாததை செய்த ஜனாதிபதி அனுர. வடக்கு கிழக்கில் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு. சுங்கத்தால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் ஜனாதிபதி வெளியிட்ட வர்த்தமானி. தொடர்வன விரிவான செய்திகள். மேல் மாகாணத்தில் முக்கிய பிரமுகர்கள் உட்பட 25 பேருக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளால் கொலை மிரட்டல்கள் விடுக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. காவல்துறை மா அதிபரின் அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் காவல்துறை மா அதிபரின் குறித்த அறிக்கையை தொடர்புபட்ட அதிகாரிக்கு ஏற்கனவே அனுப்பியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அவர்களின் பாதுகாப்புக்கு தேவையான நடவடிக்கைகளை திட்டமிடுவதற்காக இந்த அறிக்கை அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த 25 பேரினுள் பெரும்பாலானவர்களின் பாதுகாப்பு தொடர்பில் தொடர்புபட்ட அதிகாரிகள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அண்மையில் வெலிகம பிரதேச சபை தவிசாளர் லசந்த விக்ரமசேகர அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். அவர் உயிரிழப்பதற்கு முன்னர் தமது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருப்பதாக காவல்துறையின் முறைப்பாடு வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய அணுசக்தி மூலம் இயக்கும் புதிய ஏவுகணைகளை வெற்றிகரமாக சோதனை செய்து இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யா அணுசக்தி மூலம் இயங்கும் புரவெஸ்டெனி என்ற கப்பல் ஏவுகணை சோதனையை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளனர். ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் மற்றும் மூத்த ராணுவ தளபதிக்கு இடையிலான உயர்மட்ட சந்திப்புகள் பிறகு இந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் சோதனையின் போது ஏவுகணை சுமார் 15 மணி நேரம் பறந்துள்ளதுடன் சுமார் 1400 கிலோமீட்டர் தூரத்தை கடந்ததாக ரஷ்ய ஆயுதப்படை தளபதி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உள்ள 159 தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களும் 159 லக்ஷ்மண் கதிர்காமர்கள் என பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கூறிய கருத்தை முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில விமர்சித்துள்ளார். லக்ஷ்மண் கதிர்காமர் யார் என்பதை இன்றைய இளைஞர்கள் அறியாமல் இருக்கலாம். 159 உறுப்பினர்களுடன் சமப்படுத்தியதால் இளைஞர்கள் அவரை ஒரு கோமாளி என நினைக்கலாம். லக்ஷ்மண் கதிர்காமர் டிரினிட் கல்லூரியில் கல்வி பயின்ற பாடசாலையில் சிறந்த மாணவராவார். அதன் பின்னர் ஒக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்துக்கு சென்று கதிர்காமர் அங்கும் சிறந்த மாணவராக திகழ்ந்தார். அந்த காலத்தில் வியட்நாம் இரண்டாக பிரிந்திருந்த போது தெற்கு வியட்நாமில் பௌத்தர்கள் அடக்குமுறைக்கு உள்ளாகினர். அந்த அளவுக்கு கல்விமான்களாகவும் சிறந்த பேச்சாளராகவும் இருந்த லக்ஷ்மண் கதிர்காமர் சுதந்திர இலங்கையின் ஆகச்சிறந்த வெளிவிவகார அமைச்சராவார். அவரின் சிறந்த பேச்சால் புலிகள் அமைப்பு அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் தடை செய்யப்பட்டது. அவர் 2001 முதல் 2004 வரை எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது அவருக்கு பிரதமருக்கும் நிகரான பாதுகாப்பு அப்போதைய பிரதமர் Ranil Wickremesinghe வால் வழங்கப்பட்டது. அவருக்கே நாட்டில் மிகப்பெரிய உயிர் அச்சுறுத்தல் இருந்தது. உயிர் அச்சுறுத்தல் இருந்தவர்களை கடந்த கால அரசாங்கங்கள் இவ்வாறே பாதுகாத்தன. புலிகளுக்கு எதிராக செயற்பட்டதால் அவர் 2005ஆம் ஆண்டில் கொல்லப்பட்டார். தற்போது அவரை பிழையாக ஆங்கிலம் கதைக்கும் ஹெந்திநெத்தியுடன் சமப்படுத்துகின்றனர். ஆங்கில வார்த்தைகளை கஷ்டப்பட்டு இணைத்து எங்கள் நாட்டு போலீசாரை இனவாதிகள் என கூறும் விஜித ஹேரத்துடனே அவரை சமப்படுத்துகின்றனர். பாதாள உலக தலைவர்களை வரவேற்க விமான நிலையம் செல்லும் ஆனந்த விஜயபாலவுடனேயே அவரை சமப்படுத்துகின்றனர். அவரை புலிகள் கொல்லவில்லை எனில் அவரே தவறான முடிவு எடுத்திருப்பார் என நான் நினைத்தேன் என தெரிவித்துள்ளார்.
போலி வாட்ஸ்அப் குழு ஒன்று தொடர்பில் அவசர எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த எச்சரிக்கையை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சகம் விடுத்துள்ளது.
புதிய கல்வி சீர்திருத்தங்கள் மூலம் உருவாக்கப்படும் கல்வி பேரவை என்ற பெயரில் செயல்படும் ஒரு மோசடி வாட்ஸ்அப் குழு குறித்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கல்வி மட்டங்கள் முழுவதும் ஆசிரியர்களை ஒன்றிணைப்பதாக இந்த குழு அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் இந்த குழு அமைச்சுடன் இணைக்கப்படவில்லை அல்லது அங்கீகரிக்கப்படவில்லை என கல்வி அமைச்சு அறிக்கை வெளியிட்டுள்ளது. அத்தோடு இந்த தளத்தின் மூலம் மேற்கொள்ளப்படும் எந்தவொரு தகவல் தொடர்புகள் அல்லது செயற்பாடுகளுக்கு அமைச்சு பொறுப்பேற்காது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கல்வியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டுமென எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் புதிய கல்வி சீர்திருத்த முயற்சியை குறைமதிப்புக்கு உட்படுத்த முயற்சிக்கும் குழுக்களால் தவறாக வழிநடத்தப்படுவதை தவிர்க்குமாறு அமைச்சு வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை போலீசார் நாடு முழுவதும் நடத்திய குற்றவியல் மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு விசேட நடவடிக்கையின் கீழ் பல்வேறு குற்றச்சம்பவங்களுடன் நேரடியாக தொடர்புடைய மேலும் 16 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இந்த நடவடிக்கையின் போது 27,890 பேர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பல்வேறு சம்பவங்கள் தொடர்பில் சந்தேகத்தின் பெயரில் 743 பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட 253 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மதுபோதையில் வாகனம் செலுத்தியமை மற்றும் கவனக்குறைவாக வாகனம் செலுத்தியமை தொடர்பில் மேலும் 28 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தமது நாட்டில் மட்டுமல்லாது உலகிலும் போதைப் பொருள் பயன்பாட்டை தடுக்க நடவடிக்கை எடுக்கும் ஒரே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake என்று தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தேவானந்த் சுரவீர தெரிவித்துள்ளார்.
ஊடகங்களை சந்தித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
நாடு ஒரு தேசிய சக்தியாக சுத்திகரிக்கப்பட்டு மக்களின் தேசிய பாதுகாப்பு நிறுவப்பட்டு வருகின்றது. இவ்வாறு இருக்க கடந்த கால பாதாள குழுக்களில் உருவாக்கப்பட்ட நெருக்கடியின் அடிப்படையிலே வெலிகம பிரதேச சபை தலைவர் கொல்லப்பட்டார். இந்த நாட்டில் மட்டுமல்லாமல் உலகிலும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் மற்றும் போதைப்பொருள் பயன்பாட்டை தடுப்பதற்கு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake முயற்சி எடுத்து வருகின்றார். ஜனாதிபதியின் நடவடிக்கைகள் காரணமாக வெளிநாடுகளுக்கு தப்பியோடிய ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவர்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டனர் என தெரிவித்துள்ளார்.
வடக்கு, வடமத்திய மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் வாய்ப்பு உள்ளதென வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான பலத்த மழை எதிர்பார்க்கப்படுகிறது. மேலதிகமாக சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். மேலும் மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு, வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அத்தோடு திருகோணமலை மாவட்டத்திலும் மணி நேரத்துக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீச வாய்ப்புள்ளது. இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக வரும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைக்கும் வகையில் தேவையான நடவடிக்கைகளை மக்கள் எடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
சுங்கத்தால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த வாகனங்களை விடுவிக்க அனுமதி அளித்த புதிய வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த வர்த்தகமானியை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வெளியிட்டுள்ளார்.
உற்பத்தி நாடு அல்லாத வேறொரு நாட்டில் சர்வதேச நாணய கடிதம் திறக்கப்பட்டு இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை நிபந்தனைகளுடன் விடுவிக்க இதனூடாக அனுமதிக்கப்பட்டுள்ளது. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி கட்டுப்பாட்டு சட்டத்தை மீறியதாக தெரிவிக்கப்பட்டு கடந்த மே மாதம் முதல் திருகோணமலைகளில் நூற்றுக்கணக்கான வாகனங்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்தன. ஆவணங்கள் மற்றும் பதிவு தொடர்பான குறிப்பிட்ட நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அவற்றை விடுவிக்க நேற்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மேல் மாகாணத்தின் முக்கிய பிரமுகர்களுக்கு கொலை மிரட்டல், தீவிரப்படுத்தும் பாதுகாப்பு. புதிய அணுசக்தி ஏவுகணையை சோதனை செய்த ரஷ்யா, புடின் விடுத்த உத்தரவு. நாடாளுமன்றத்தில் 159 லட்சமான் கதிர்காமர்கள், ஆளும் தரப்பின் வினோதமான கருத்து. கல்வி அமைச்சு விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. போலீசாரின் சுற்றி வளைப்பில் மேலும் பலர் கைது. உலகில் யாரும் செய்யாததை செய்த ஜனாதிபதி அனுர. வடக்கு கிழக்கில் இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு. சுங்கத்தால் தடுத்து வைக்கப்பட்டிருந்த வாகனங்கள் ஜனாதிபதி வெளியிட்ட வர்த்தமானி.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.